கேப்டன் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். 71வது தேசிய விருது, அதில் பார்க்கிங் படத்தில் எனக்கு சிறந்த துணை நடிகர் விருதும், அந்த சிறந்த படத்திற்கான விருதும், சிறந்த திரைக்கதைக்கான விருதும் கிடைத்திருக்கிறது. ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக இருந்தாலும், இதை பார்த்து இதை கையில் வாங்கி என்கிட்ட கொடுத்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு என்னை பெற்ற தந்தை இல்லை. கடைசியாக எனக்கு ஆதரவாக இருந்த எங்கள் அண்ணனும் இல்லை. எத்தனையோ வேளை என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு சாப்பாடு போட்டு எத்தனையோ படங்கள் எனக்கு சொல்லி என்னுடைய உயர்வில் அவர் ரொம்ப உறுதுணையாக இருந்திருக்கிறார். நிச்சயமாக அவர் சரீரத்தால் நம்மை விட்டு மறைந்தாலும் ஆன்மாவால் நம்மை விட்டு நீங்க மாட்டார். எப்போவுமே நம்ம கூட இருப்பார், ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நான் அந்த அவார்டு இது இருக்குது, இதை கொண்டு வந்து அண்ணனுடைய அவர் உறங்குகின்ற இடத்துல வச்சு அவர்கிட்ட வணங்கினேன், அண்ணிக்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கினேன். இப்போது அண்ணனுடைய இடத்துல வச்சுருக்கேன். நிச்சயமாக அண்ணன் நம்மோடு கூடவே இருப்பார், நம்மை இன்னும் உயர்த்துவார். நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விதமான வளங்களும் ஏற்படுவதற்கு அவருடைய ஆன்மா நிச்சயமாக இறைவனாக இருந்து அவர் நமக்கு ஆசீர்வதிப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு, அண்ணன் உங்கள் தம்பி உங்களுக்கு பெருமை சேர்க்குற மாதிரி தான் என்றைக்கும் நடந்துக்குவேன் அப்படின்னு அண்ணனுடைய அவர் உறங்குற இடத்துல நான் உறுதியிட்டு சொல்கிறேன். நன்றி, வணக்கம். அண்ணன் இருந்திருந்தாங்க அப்படின்னாக்க வாழ்த்துறதோடு மட்டும் இல்லாமல் பல பேருக்கு வயிறார சோறு போட்டிருப்பார். என் தம்பி அவார்டு வாங்கிட்டான் ஐயா அப்படின்னு சொல்லி. அந்த அளவிற்கு ஒரு தர்மவான், எல்லோரோட பசியையும் போக்கக்கூடிய ஒரு மருத்துவர் அவர். அந்த அளவுக்கு எல்லாருக்கும் நன்மை நினைக்கக்கூடிய ஒரு எள்ளளவும் மனதில் கள்ளமில்லாத ஒரு அருமையான ஒரு தலைவர். அவர் இருந்திருந்தால் என்னுடைய சந்தோஷம் இன்னும் பல மடங்கு பெருகி இருக்கும், பல மடங்கு இதை பாராட்டி கொண்டாடி இருப்பார். நிச்சயமாக என்னுடைய இழப்பு நம்ம எல்லாருக்குமே ஒரு பேரிழப்பு. ஆனால் அவர் இறந்து விட்டார் அப்படின்னு நான் நினைக்கல, நமக்குள்ளேயே எப்பவும் இருக்கார், நிச்சயமாக இருப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை.
அண்ணங்கிட்ட வச்சு ஆசீர்வாதம் வாங்கிட்டேன். அண்ணியை பார்த்தேன், அவங்கள்ட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டேன். அண்ணி என்னை மனசார ஆசீர்வாதம் பண்ணாங்க. உங்கள் அண்ணன் இருந்திருந்தால் நிச்சயமாக இதை பெரிய அளவில் கொண்டாடி இருப்பாங்கன்னு சொன்னாங்க. சரி, அண்ணனுடைய ஆன்மா நம்மை ஆசீர்வதிக்கட்டும், நம் எல்லோரையும் ஆசீர்வதிக்கட்டும், நம் எல்லோருக்கும் நல்ல வாழ்க்கையை கொடுக்கட்டும். இந்த விருது கிடைப்பதற்கு காரணமாக இருந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். Thank you, thank you.